தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே வந்து நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இரண்டு பகுதிகளை பார்த்திருந்தோம். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி மகளிர்க்கே பகுதி. மகளிர்க்கே பகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது பெண்களுக்கு இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக வந்து அவர்களுடைய அந்த மனதில் எழுகின்ற கேள்விகள் தொடர்பாக எழுகின்ற அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற விதமாக வந்து எங்களுடைய இந்த மகளிர்க்கே பகுதி அமைந்து வருகின்றது. பல்வேறுபட்ட விடயங்கள், பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்கள், அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய இந்த பிரசவத்தின் போது, அது மாத்திரமல்லாமல் பல்வேறு விடயங்கள் வந்து அவர்கள் கையாள வேண்டிய விடயங்கள், அது மாத்திரமல்லாமல் எவ்வாறு அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்கள் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தரப்பட்டு வருகின்றது. அதுபோல இன்றைய நாளிலும் இன்றைய நிகழ்ச்சியிலும் மகளிர்க்கே பகுதி உங்களுக்கு பயனுள்ள பகுதியாக அமையும். தொடர்ச்சியாக அந்த பகுதி காத்திருக்கின்றது, பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். பிரசவத்தின் பின்னர் உணவு, அதாவது தாயினுடைய உணவில் வந்து கவனம் செலுத்த வேண்டும். தாயினுடைய உணவு, அடுத்து பார்க்க வேண்டியது பிள்ளையினுடைய உணவு, அதாவது தாய்ப்பாலை பற்றி பார்ப்போம். இந்த வாரத்தில் தாயினுடைய உணவை பற்றி பார்க்க வேண்டும். ஏனென்னு சொன்னால் அது பெற்று பிழைத்தவள், அந்த அவளுக்கு வந்து உணவு சீராக தர வேண்டும். ஏனென்னு சொன்னால் அவளுக்கு மட்டுமன்றி தாய் எவ்வளவு வந்து நல்ல குவாலிட்டி தரமான உணவை எடுக்கின்றாளோ அதை பொறுத்து தான் பிள்ளைக்கு தாய்ப்பால் சுரக்கும். எனவே தாயினுடைய உணவை நாங்கள் கவனிக்க வேண்டும். அப்போ பிறந்தவுடன் நாங்கள் தமிழ் மரபுகளில் ஒரு வெத்திலை தாம்பூலத்தில் வந்து ஒரு கஸ்தூரியை எடுத்து மடித்து அந்த காலத்திலேயே உணவு உண்ண முதல் பிள்ளை தாய் பிள்ளை பிறந்தவுடன் தாயின் வாயில வச்சு தரிக்க சொல்லுவார்கள். அதாவது தாம்பூலம் தரித்தல், தாம்பூலத்தில் வந்து உங்களுக்கு கஸ்தூரி, அந்த கஸ்தூரி ஏன் கொடுக்கின்றார்கள், தாம்பூலம் ஏன் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால், கஸ்தூரி என்றது எங்களோட தமிழ் மரபின்படி அது வந்து ஒரு இருதய பலமாக்கி, ஏற்கனவே பிள்ளை வயிற்றுல இருக்கும் பொழுது ஒரு உடலுக்கு இருதயம் சுற்றி குருதியை போக்குவாட்டுவதற்கு பதிலாக ரெண்டு உயிருக்கு, அதாவது தாய்க்கும் பிள்ளைக்கும் உரிய குருதியை அந்த இருதயம் வந்து முறையாக குருதி சுற்றோட்டத்துக்கு விட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப இருதயத்தின் வந்து ஒர்க் லோட் கூடவாக இருக்கின்றது. ரெண்டு பேருக்குரிய பிளட்டை வந்து இந்த இருதயம் பம்ப் பண்ணி அனுப்பி கொண்டிருக்கிறது. எனவே அந்த கூடுதலான குருதி, அதாவது கார்டியக்ல இருந்து வெளியிற குருதி கூடுதலான அளவு வாரத்துக்கு இந்த இருதயம் பம்ப் பண்ணுகின்றது. எனவே காலப்போக்கில் அது பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி கொஞ்சம் என்ன செய்யும், அதன் பலத்தை வந்து இழந்து விடுறதால இந்த பிறந்தவுடன் கஸ்தூரியை வந்து கொடுக்க சொல்லுவார்கள். அந்த கஸ்தூரிக்கு ஒரு அனுமானிக்கிறதாகவே அந்த வெற்றிலை வெற்றிலை நிறைய அதன் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது அந்த கார்டியோ வெஸ்குலர் சிஸ்டத்தோடையும் அதனோட தொடர்புடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தோடையும் இந்த வெத்திலை வந்து நிறைய பங்கு பளி வகிக்கிறதால இந்த நாங்கள் இந்த கஸ்தூரியை வந்து அனுபானிச்சு கொடுக்கின்றோம். இது முதலாவது. அடுத்தது இந்த பிள்ளை பிறந்தவுடன் தாய்க்கு எப்படியான டயட் எடுக்க வேணும்னு சொன்னால், காலையில பிள்ளை பிறக்க போகுதுன்னு சொன்னால் முதல் நாள் ஒரு பத்து பதினோரு மணி போல பிள்ளைய தாயை வந்து அதாவது லைட் மீல், அதாவது பிளேன்டியோ என்னமோ சின்ன இடியப்பமோ கொடுத்து பிறகு ஃபாஸ்டிங்கில் தான் விடுறது. ஏன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து எங்களோட உடம்புல வந்து நிறைய சாப்பாடு இருந்தால் அந்த பிள்ளை போகிற பிள்ளைய வந்து கீழே போக்காட்டுறதுக்கு தடையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் யூட்ரஸ் முன்னால் இருக்குது, பின்னால தான் எங்களுடைய மலக்குடல் இருக்குது. அப்போ மலக்குடலில் நிறைய உணவுகள் இருந்தால் இந்த யூட்ரஸை வந்து தள்ளி கொண்டிருக்கும். யூட்ரஸை தள்ளினா குழந்தை குழந்தை வந்து ஒழுங்காக வெளியில வராது. எனவே இந்த மலக்குடலை வந்து சுத்தமாக வைத்திருக்கிறதுக்காண்டி முதல் நாள் இரவு ஃபாஸ்டிங்கில் விடுவினேன். அப்போ அடுத்த நாள் அந்த பிளந்த குழந்தை பிறந்தவுடன் ஒரு நார்மல் டெலிவரியாக இருந்தால் ஒரு ஒன் ஹவர் அல்லது ஒன் ஹவரில் நாங்கள் என்ன செய்வோம்டா, நார்மல் பிளெயின் டீயிலிருந்து அவளுக்கு கொடுத்து நார்மல் க்ரீம் கிராக்கர் பிஸ்கெட் ஒன்றை கொடுத்து அவளோட டயட்டை ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்குள்ள பார்ப்போம். பிறகு ஒரு மத்தியானம் ஒரு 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 மணி ரெண்டு மணி போல் ஒரு இடியப்பத்தோட சாதுவான ஒரு அந்த நேரங்களில் பால் சொதி மாதிரி லைட் ரெண்டாவது பால் எடுத்த ஒரு சதி சொதியோட அவக்கு தாய்க்கு வந்து லைட் மீலாக கொடுப்போம். நைட்டுக்கும் இதே ஹேண்டில் பண்ணுவோம். மூன்றாம் நாள்ல இருந்து எங்களுடைய தமிழ் மரபு சொல்லுது காயம், சரக்கு கறி போன்றவற்றை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண வேணும். என்னன்னு சொன்னால் இந்த காயத்தில் சரக்கு கறியில் நிறைய ப பயன்கள் நிறைய இருக்குது. அதாவது இந்த தாயினுடைய காயம்னு சொல்லும் பொழுது எப்படி செய்வதுன்னு சொன்னால் ஒரு மஞ்சள், ஒரு சின்ன மஞ்சள் கட்டி மஞ்சள் ஒரு துண்டு, நச்சீரகம் ஒன் டீஸ்பூன் எடுக்கலாம். அதோட வந்து இஞ்சி அது ஒரு துண்டு எடுத்து, மற்றது சில இடங்களில் கொத்துமல்லியும் ஒன் டீஸ்பூன் சேர்த்து இதுகளை எல்லாத்தையும் வந்து தண்ணி விடாமல் அம்மியில வந்து விழுதாக எடுத்து வச்சுப்பார்கள். விழுதாக எடுத்து வச்சு ஒரு பாக்கு கொட்டைப்பாக்கு அளவில் மூன்று தொடக்கம் அஞ்சு நாளையிலிருந்து அவர்களுக்கு காலமையும் இர அதாவது நைட் ஒரு ஏழு மணி போல் பின்னேரம் போல் இந்த காயத்தை விழுங்க கொடுப்பார்கள். ஏன் இந்த காயம் விழுங்குறார்கள்னு சொன்னால் இந்த தாயினுடைய உள்ளுக்குள்ள வந்து பிள்ளை வெளியில போனோன்னா தாய்க்கு நிறைய உள்ளுக்குள்ளே ஏதாவது பிள்ளை வச்சிருந்த சூழ் வித்தகம் அதுகளெல்லாம் வெளியில வந்து கலண்டு வரைக்கும் கருப்பையில விரணம் புண்ணு ஏற்பட்டு விடும். அந்த விரணத்தை ஆற்றுவதற்காகவும் குருதி வந்து ஒழுங்குமுறையாக தடைப்படாமல் வெளியேற்றுவதற்காகவும் மஞ்சள் எல்லாம் நிறைய சேர்றதால எங்களுக்கு வந்து இந்த துவாலையை வந்து வெளிக்கெடுத்துற தன்மை இருக்கு. மஞ்சள் உள்ளுக்கு எடுத்தாலும் எங்களுக்கு இந்த உள்ளுக்கு எங்கெங்க புண் இருக்கோ அதையும் காய்ச்சுற தன்மை இருக்கு. அதை எடுக்கிறதால அந்த அது மற்றது இப்படியான சரக்குகள், நான் சொன்ன சரக்குகள் எல்லாம் எங்களுக்கு பசியை தூண்டும். அதாவது அகட்டு வாய் அகற்றி வாய்வையும் அகற்றி பசியையும் தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. தாய்ப்பாலை சுரக்கக்கூடியதாக இருக்கின்றது. இனி எந்த நோய்களும் ஈஸியாக அந்த தாயை அணுகாத மாதிரி இவ்வளவு சரக்குகளும் டொனிக்காகவும் தொழிற்படுகின்றது. அதோட வந்து எங்களுக்கு நாங்கள் உள்ளியும் சேர்க்கிறோம். இதுல அந்த உள்ளி மஞ்சள் கலராக இருக்கு. அதுக்கு காரணம் அதுல வந்து சல்ஃபர், அதாவது கந்தகம் இருக்கு. அந்த கந்தகம் என்ன செய்யப்படும்னு சொன்னா உள்ளுக்குள்ள விரணம் புண்ணுகளை வந்து ஆற்றுற தன்மை இருக்கிறதோட தாய்ப்பாலையும் சுரக்க வைக்கின்றது. அப்ப இந்த காயத்தை ஒரு விதமான காயம் முதல்ல சொல்லியிருக்கேன். இன்னொரு விதமான காயம்னு சொன்னா நற்சீரகம், மஞ்சள், கொத்தமல்லி, மற்றது வந்து இஞ்சி, மற்றது உள்ளி, இவ்வளவத்தோடையும் எங்களுக்கு மாதுளம் துளிர். மாதுளம் துளிர் எங்களுக்கு என்ன செய்யும்னு சொன்னா அது ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்யும். அந்த துளிர்கள் எல்லாம் எங்களுக்கு அஸ்ட்ரிஞ்சன், அதாவது குருதி பெருக்க வந்து அந்த இடங்கள்ல குருதி பெருக்கை கட்டுப்படுத்தி பிளட்டை வந்து ப்ரமோட் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. வேப்பம் துளிரும் எடுக்கின்றோம். இதனால என்ன செய்யும் வேப்பம் துளிர், அது நிறைய வேப் வேம்பில நிறைய ஆக்ஷன் இருக்கு. இது வந்து இந்த எங்களுக்கு நாங்கள் கொடுக்கும் பொழுது வேம்பில வந்து இந்த துளிர் எடுக்கும் பொழுது எங்களுக்கு இந்த புண்களை வந்து காய வைக்கிற தன்மை இருக்கிறதால அந்த மாதிரியான அந்த சரக்குகள், இப்போ சொன்ன சரக்குகளை வந்து அதையும் நீர் விடாமல் அம்மில சேர்த்து அரைச்சி போட்டு இது வந்து ஒரு கொண்ட கடலை அளவு எடுத்து ஒரு அஞ்சு உருண்டைகளாக உருட்டி வச்சு விட வேணும். ஒரு ஆறு தொடக்கம் ஆறு அரையில வந்து ஆறரை நேரத்தில் வந்து அந்த அஞ்சு ஆறு உருண்டைகளை பனவெல்லம் அல்லது பனங்கொட்டியோடு சேர்ந்து காலையில் எடுக்க வேணும். இதுதான் முதல் அவ எடுக்க வேண்டிய காலை முதல் முதல் உணவு. அடுத்த நிகழ்ச்சியின் இதன் தொடர்ச்சியை பார்ப்போம். நன்றி.